ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு வர sribhagavatam ஹரே ராம ஹரே krishna. ருக்மணி பாமா திருமணத்தை பார்த்தோம். இந்திரபிரஸ்தத்தில் இப்போ வந்து krishna பகவான் அரக்கு மாளிகையில் அகப்பட்ட பாண்டவர்கள்லாம் மரித்ததாக எல்லாரும் எண்ணினாங்க. ஆனால் அவர்கள் உயிரோடு இருப்பதனால் அவர்களுடைய சேம நலங்களை தெரிந்து கொள்றதுக்காக krishna பகவான் வந்து இந்திரபிரஸ்தம் வராரு. பகவானானிய கிருஷ்ணரை குந்தியும் பாண்டவர்களும் வரவேற்று உபசரித்து பூஜையெல்லாம் செய்து சேமெல்லாம் விசாரிக்கிறாங்க. அப்போது திரௌபதி கிருஷ்ணனை வணங்கினார். குந்தி தேவும் தன் கஷ்டங்களை எல்லாம் கூறி வருந்தினார். மேலும் கிருஷ்ணன் வந்துவிட்டதால் இனி கவலை இல்லை என்று அன்போடு கூறினார். தர்மபுத்திரர் கிருஷ்ணனை அங்கேயே இருக்க வேண்டியிருக்கார். கிருஷ்ணனும் சில மாதங்கள் அங்கே தங்குறாரு. ஒரு நாள் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் வனத்தில் வேட்டையாடிட்டு இருக்காங்க. களைத்து போய் யமுனை ஆற்றங்கரையில் இளைப்பாரி கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்து காலந்தி என்ற ஒரு அழகிய பெண் வந்தாள். அவளை பற்றி விசாரிக்க அவள் தன் பெயரை யமுனையின் தன் மாளிகையில் வாழ்வதாகவும் பகவான் நாராயணனை தன் பதியாக அடையதாகவும் இருப்பதாகவும் கூறுகிறார். அவரை அடையும் வரை தான் அங்கே தான் இருக்க போறதா சொல்றார். இந்திரபிரஸ்தில் பகவான் விஸ்வகர்மாவை கொண்டு ஒரு அழகிய நகரத்தை ஏற்படுத்தினார் அல்லவா? பாண்டவர்களோடு மகிழ்ச்சியோடு அந்த இதில் தான் வசித்து வராரு. அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்து பல அதிசயங்களையும் நிகழ்த்துறாரு. காண்டவ வனத்தை அக்னிக்கு உணவாக அளிக்க கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு காண்டீபம் என்ற வில்லையும் அக்ஷயமான அம்புரா தூணிரத்தையும் உறுதியான கவசத்தையும் ஒரு ரதத்தையும் அழகிய வெள்ளை குதிரையும் பரிசாக அளித்தார். சில காலத்திற்கு பின் கிருஷ்ணன் காலத்தியை துவரகை சென்று அவளை மணந்து கொண்டார். அவந்தி நாட்டரசன் சகோதரி மித்திரவித்தையை மணந்தான். கோசல மன்னன் நக்ஜித்தின் தன்னிடம் உள்ள 7 காளையை அடக்குபவனுக்கு தன் மகளை மணமுடிப்பதாக கூறியுள்ளதால் அந்த 7 முரட்டு காளைகளும் கிருஷ்ணன் அடக்கிட அவள் குமாரி சத்யாவை கிருஷ்ணனுக்கு விவாகம் செய்வித்தான். இவளே நப்பின்னை ஆவாள். பின்னர் அத்தை ஸ்ருதகிருத்தியின் மகள் பத்திராவையும் மந்திர தேசத்தரசன் மகள் லக்ஷ்மணாவையும் ஆக 8 பட்ட மகிழ்ச்சிகளோடு வாழ்ந்து வந்தார் கிருஷ்ணர். மற்றபடி இஷ்டப்படி உருவம் கொள்ளும் மத்ராஜனுடைய மகள் சுசீலை என்பவரையும் மணந்தார். கிருஷ்ணன் ருக்மணிக்கு மன்மத அம்சமாக பிரத்யுமன் பிறந்தான். அவன் பிறந்த 6ஆம் நாளில் சம்பாசுரன் என்ற அரக்கன் அந்த குழந்தை தன்னை கொன்றுவிடும் என்று எண்ணி அதனை முதலைகள் திமிங்கலம் நிறைந்த லவண சமுத்திரத்தில் எரிஞ்சிடான். அக்குழந்தையை ஒரு மீன் விழுங்கிவிட்டது. அந்த மீன் ஒரு செம்படவன் கையில் சிக்க அவன் அதை சம்பாசுரனிடமும் கொடுத்தாள். அவளுடைய மனைவி மாயாவதி என்பவள் அம்மா மீனை சேதிக்க அதன் வயிற்றில் அக்குழந்தையை கண்டு அது குறித்து யோசித்து கொண்டு இருக்கையில் அங்கு நாரத முனி வருகிறார். அக்குழந்தையின் வரலாற்றை கூறினார். அதை கேட்ட அசுரன் மனைவி மாயாவதி அக்குழந்தைக்கு பல வித்தைகளை எல்லாம் கற்பிக்கிறாள்.
கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தாள். அவள் அவனிடம் பழகும் விதத்தை பற்றியும் பிரத்யுமன் குறை கூற அவள் அவனுக்கு தாயில்லை என்பதையும் அவனுடைய உண்மை வரலாற்றையும் கூறுறாள். தன் விவரம் அறிந்த பிரத்யுமன் சம்பாசுரனுடன் போர் புரிந்து அவனை கொன்றான். பின்னர் அவன் தன் மாயாவதியுடன் புறப்பட்டு தன் தந்தையின் அந்தப்புறத்துக்கு செல்றான். எல்லோரும் அவனை கிருஷ்ணன் என்று நினைக்க ருக்மணி மட்டும் அவனை அடையாளம் கண்டு கொள்ள அப்போது நாரதர் கிருஷ்ணரை அழைத்து வருகிறார். கிருஷ்ணன் ருக்மணியிடம் பிரத்யுமன் அவன் மகனே என்றும் மாயாவதி அவன் மனைவி என்றும் முப்புரவி செய்திகளெல்லாம் அறிவிக்கிறார். பிரத்யுமன் மன்மதன் என்றும் மாயாவதி ரதிதேவி என்றும் அறிவித்தார். ருக்மணியின் மகன் பிரத்யுமனும் தன் மாமன் ருக்மியின் மகளை மணந்தான். அவர்களுக்கு அனிருத்தன் என்ற மகன் பிறந்தான். ருக்மி கண்ணன் விருப்பப்படி அனிருத்தனுக்கு தன் பேத்தியை கனிகாதானம் செய்தான். இந்த திருமணத்துக்கு பலராமனும் மற்ற யாதவர்களும் போஜகடம் சென்றிருந்தனர். அங்கு சூதாட்டம் சரியாக ஆடத் தெரியாவிட்டாலும் அந்த ஆட்டத்தில் பலராமனுக்கு பற்று அதிகம். எனவே அவன் முதல் 3 ஆட்டங்களில் தோல்வியடைந்தான். நான்காம் முறைப்படி விதர்ப்பராஜன் கலிங்கராஜனோடு ஆடி பலராமன் வெற்றி பெற்றார். அதனை மற்றவர்கள் ஒத்துக்கொள்ளாதால் கோபம் கொள்ள ஒருவரை ஒருவர் தாக்க ஆரம்பித்தனர். ருக்மையை அடித்து தள்ளினார். தந்தவர்க்கனுடன் பற்களை உதிர்த்து தள்ளினார். இவ்வாறு சூதாட்ட வைரிகள் அங்கு கொல்லப்பட்டனர். அடுத்த ஒரு பதிவில் நரகாசுரன் வதம் பற்றி பார்க்கலாம்.